ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பொதுத் தமிழ் நூல்வெளியில் பார்ட் 10 தான் பார்க்க போகிறோம். இந்த பாகம் 10 வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதில் கொடுத்துருக்க தகவல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்டிருக்க கொஸ்டின். ஸோ கவனமாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நூல்வெளியில் ஃபஸ்ட்டு யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன்கிற கவிஞர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஓவியம் அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியிருக்காங்க. இந்த நூலில் இடம்பெற்றிருக்க ஒரு கவிதை தான் இந்த நூலில் இடம்பெற்றிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது தமிழ் ஓவியம் அப்படிங்கிற நூலை எழுதியவர் யாருன்னா ஈரோடு தமிழன்பன். இந்த கவிதை குறித்து கவிஞர் வந்து முன்னுரையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் அப்படிங்கிற இதை சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன் புதுக்கவிதை, சிறுகதை முதலான பல வடிவங்களிலும் படைப்புகளை வெளியிட்டுள்ளார். ஹைக்கூ, சென்றியூ, லிமரைக்கூ எனப்படும் புது புது வடிவங்களில் கவிதை நூல்களை தந்துள்ளார். ஸோ கவிதை நூல்களை இவர் நிறையா கொடுத்துருக்காங்க. இவரது வணக்கம் வள்ளுவ எனும் கவிதை நூலுக்கு 2004ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. ஸோ வணக்கம் வள்ளுவ அப்படிங்கிற நூலை எழுதியவர் யாருன்னா ஈரோடு தமிழன்பன். இவர் எழுதிய அந்த கவிதை நூலுக்கு தான் 2004ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது வழங்கியிருக்காங்க. தமிழன்பன் கவிதைகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் பரிசு பெற்ற நூல். இவரது கவிதைகள் வந்து இந்தி, உருது, மலையாளம், ஆங்கிலம் போன்ற மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்க. இனிமையும் நீர்மையும் தமிழ் எனல் ஆகும், இனிமையும் நீர்மையும் தமிழ் எனல் ஆகும் என பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுனா பிங்கள நிகண்டு. பிங்கள நிகண்டுங்கிற நூல் ஏற்பட்டிருக்கு. அடுத்து வந்து யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் எனும் பாடல் வரியை வந்து தந்தவர் யாருன்னா நம்ம மகாகவி பாரதியார். சரிங்களா? ஸோ இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். அடுத்து வந்து இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின்ஸ் தான். அதாவது உலக தாய்மொழி நாள். உலக தாய்மொழி நாள்னா இப்போ ரீசெண்டாக தான் போனது, பிப்ரவரி 21. சரிங்களா? பிப்ரவரி 21 தான் உலக தாய்மொழி நாள்னு சொல்கிறோம். அது இல்லாமல் தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இலங்கை, சிங்கப்பூர். சரிங்களா? நம்ம தமிழ்நாடு இல்லாமல் இலங்கை, சிங்கப்பூர்லையும் தமிழ் வந்து ஆட்சி மொழியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஸ்டின் தான். அடுத்து வந்து தமிழ் சிற்றிலக்கிய வகைகளில் தூது என்பதும் ஒன்று. அதாவது தமிழ் சிற்றிலக்கியங்கள் மொத்தம் 96. இந்த 96இல் ஒன்று தான் தூது. இந்த தூது வந்து இன்னொரு பேரும் இருக்குது. அந்த தூதுக்கு வந்து வாயில் இலக்கியம், சந்தி இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தூதுனாலும் வாயில் இலக்கியம்னாலும் சந்தி இலக்கியம்னாலும் ஒன்று தான். இது வந்து தலைவன் தலைவர்கள் காதல் கொண்ட ஒருவர் மற்றொரு பால் செலுத்தும் அன்பை புலப்படுத்தி தம்முடைய கருத்திற்கு உடன்பட்டமைக்கு அறிகுறியாக மாலையை வாங்கி வருமாறு அன்னம் முதலாக வண்டு ஈராக பத்தையும் தூது விடுவதாக கலிவெண்பாவால் இயற்றப்பட்டதாகும். ஸோ இதற்கான டெஃபினிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தூதுங்கிறது வந்து கலிவெண்பாவால் பாடப்பட்டது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னம் முதலாக வண்டு ஈராக ஒரு 10 பொருளை வந்து தூதா அனுப்புவாங்க. ஸோ அதுதான் இதில் சொல்லியிருக்காங்க. இந்த தமிழ் விடு தூது வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் கோவில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண் ஒருத்தி தன் காதலை கூறி வருமாறு தமிழ் மொழியை தூது விடுவாங்க. அதாவது தமிழ் விடு தூதுல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியையே மதுரை சொக்கநாத புலவர் மீது காதல் கொண்ட ஒரு பெண் ஒருத்தி வந்து தூதாக அனுப்பியிருக்கதா சொல்லியிருக்காங்க. இந்த தமிழ் விடு தூதுல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 268 கன்னிகள் இருக்கு.
தமிழின் சிறப்புகளை குறிப்பிடும் சில கன்னிகள் இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ளன. இந்த நூலை வந்துட்டு 1930இல் உவே சாமிநாதன் ஐயர் வந்து முதல் முதல்ல பதிப்பிச்சிருக்காரு. ஸோ தமிழ் விடு தூதை முதல் முதல்ல பதிப்பிச்சவர் யாருன்னு கேட்டிங்கன்னா உவே சாமிநாதன் ஐயர். எந்த வருஷம்னா 1930. இதன் ஆசிரியர் வந்து யாருன்னு இது வரைக்கும் தெரியல, சரிங்களா? ஸோ இந்த தமிழ் விடு தூதோட ஆசிரியர் பேர் தெரியல. இதை பதிப்பிச்சவர் யாருன்னு கேட்டாங்கன்னா 1930இல் உவே சாமிநாதன் ஐயர். Okay friends, thank you.